ஓம் சாய்ராம். ஸ்ரீ சச்சிதானந்த சமர்த்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். ஜெய் ஜெய் ஸ்ரீ சுவாமி சமர்த்தா, ஜெய் ஜெய் ஸ்ரீ சுவாமி சமர்த்தா, ஜெய் ஜெய் ஸ்ரீ சுவாமி சமர்த்தா. Gopuram Tv நேயர்களுக்கு சுந்தர் சாயின் சிரம் தாழ்ந்த நமஸ்காரங்கள். அக்கல்கோட் ஸ்ரீ சுவாமி சமர்த்த லீலாமிருதம் பலவிதமான அக்கல்கோட் சுவாமி சமர்த்தருடைய லீலைகளை பற்றி ரொம்ப விஸ்தாரமாக சொ எழுதியிருக்காங்க. அதை தான் நம்ம பார்த்துட்டுருக்கோம். அந்த லீலாமிருதத்தில் இந்த எபிசோடில் நம்ம போன தடவை என்ன பேசினோமோ அதே விஷயங்களை சுவாமி எப்படி நல்லா விஸ்தாரமாக காமிக்கிறார், காமிச்சு கொடுக்குறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். சுவாமி போன எபிசோடில் என்ன சொன்னார்? வெறும் கல்லையும் மண்ணையும் நம்ம வந்து கும்பிட்டுண்டு நம்ம கண் முன்னால் இருக்கக்கூடிய பிரத்யக்ஷ தெய்வமான நமக்காக அவதாரம் எடுத்து பூமியில் வந்து பல துன்பங்கள் கஷ்டங்களுக்கு நடுவில் நம்மளை ஆன்மீகத்தில் முன்னேற்ற வேலைகளில் ரொம்ப ஸ்ரத்தை எடுத்து நம்ம மேலே கருணா கடாட்சம் காமிக்கக்கூடிய குருவை விட்டுட்டு ஏதோ ஒரு கல்லையும் மண்ணையும் வச்சுட்டு ஏதோ ஒரு ஜபத்தை பண்ணிட்டு ஆத்ம சுத்தி இல்லாமல் நம்ம பண்ணிட்டு இருக்கிற வேலைகள் எதுவுமே நமக்கு பயன் தராது அப்படிங்கிறத குருவாகவே வந்து பகவான் நமக்கு வந்து சொல்லிக் கொடுக்குறார். இவ்வளோ கருணை எங்கே கிடைக்கும்? எந்த தேசத்தில் கிடைக்கும்? அதுவும் நம்மளை மாதிரி பிறவிகள் வந்து மாயை மட்டும்தான் நமக்கு தெரியும், மிச்சம் எதையுமே நம்ம நம்ப மாட்டோம். இறைவனே வந்தால் கூட நீ இறைவன்கிறதுக்கு என்ன சர்டிஃபிகேட் இருக்குன்னு கேட்போம் நம்ம. அந்த அளவுக்கு நம்ம வந்து அகங்காரத்தினாலையும் மாயைகள்னாலையும் நம்ம சூழப்பட்டு நம்ம உண்மையான பரபிரம்மத்தையோ இல்லை நம்ம எங்கேருந்து வந்திருக்கோமோ நம்மக்கிட்ட என்ன சக்தி இருக்கோ அது எல்லாத்தையும் மறந்து இது மாதிரி நம்ம தவிச்சுன்னு இருக்கோம் கலியுகத்தில். அதனால் குருவே கடவுள், குருவால் தெய்வத்தை காமிக்க முடியும். குரு இல்லாத தெய்வம் ஒன்றுக்குமே பிரயோஜனம் இல்லை. அதனால தான் சொல்லுவாங்க, குரு கொடுத்தால் தெய்வத்தால் கூட தடுக்க முடியாது, ஆனால் தெய்வம் கொடுக்க நினச்சா கூட குருவுடைய அனுமதி இல்லாமல் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் அதை ப்ரூவ் பண்ணுற மாதிரி சுவாமி எப்போவுமே என்ன சொல்லுவார், பல க்ஷேத்திரங்களுக்கு போகிறது, அதே மாதிரி பல தெய்வங்களை சேவிக்கிறது, சீசன் மாதிரி இது ரெண்டு மாதத்துக்கு ஒரு தெய்வம் மாற்றிகிட்டே இருக்கிறது. ஒரு இடத்துல வேலை நடக்கலை, அடுத்த கோயிலுக்கு போகிறது. இல்லை நமக்கு தெரிஞ்ச நண்பர் போனார், அவருக்கு ஏதோ ஒன்று நடந்துட்டு உடனே அங்கே தெய்வத்தை மாற்றுறது. இது மாதிரி எந்த விதமான ஒரு நிதானமும் இல்லாமல் அலைஞ்சுட்டே இருக்கிறது வந்து சுவாமிக்கு பிடிக்கவே பிடிக்காது. அதை என்றைக்குமே அவர் அப்ரூவ் பண்ண மாட்டார். அதனால தான் நம்ம சுவாமி சமர்த்தர் மாதிரியே ஷீரடி சாய்நாதர் கூட ஒருத்தர் இன்னொருத்தருடைய குரு அவரை தரிசனம் பண்ண வரும்போது அவர் மூர்ச்சை அடைஞ்சு கீழே விழும்போது தீர்த்தத்தை கொடுத்து அவரை சரி பண்ணதுக்கப்புறம் ரொம்ப கிளியராக ஷீரடி சாய்பாபா சொல்வார், உன்னுடைய ஆதாரத்தையே நீ நல்லா கெட்டியாக பிடிச்சிக்கோ, உன்னுடைய குரு வேற இன்னொருத்தராக இருந்தால் கூட நீ அவரையே கெட்டியாக பிடிச்சிக்கோ, நீ குருவை மாற்றணுங்கிற அவசியம் இல்லை அப்படின்லாம் சொல்லுவார். இது எதுக்காகன்னு கேட்டால், ஒன்று பிடித்தாலும் அதை கெட்டியாக பிடிச்சிக்கணும், உறுதியாக பிடிச்சிக்கணும், அவள் மேலே நம்பிக்கை வைக்கணும். அந்த நம்பிக்கை நிச்சயமாக நமக்கு பலன் கொடுக்கும் அப்படிங்கிறது. அதுக்கு தான் நம்ம ஸ்ரீபாத ஸ்ரீவல்லபரில் கூட பார்த்துருக்கோம், விஸ்வாசோ பலதாயகம். நீ எவ்வளோக்கு எவ்வளோ விசுவாசமாக இருக்கியோ அவ்வளோக்கு எவ்வளோ அது பலன் கொடுக்கும். அந்த விசுவாசம் இல்லாத இடத்துல தெய்வமே உன் முன்னால் வந்து நின்னா கூட நம்மளுடைய அவநம்பிக்கையினால் நம்ம அதை தவற விட்டுருவோம். அதுவும் தத்தாத்திரேயர் பரம்பரையில் அது ரொம்ப ரொம்ப காமன். ஏன்னா தெய்வங்கள் வந்து நம்ம எதிர்பார்க்காத ரூபங்களில் வந்து நம்ம முன்னால் நிற்கும். நம்மளுடைய ரொம்ப கஷ்டமான காலத்தில் நம்ம முன்னால் வந்து தெய்வம் நமக்கு ஹெல்ப் பண்ண வந்தால் கூட நம்மளுடைய அறியாமையினால் அதை உதறி விட்டுருவோம், இல்லை அதை கவனிக்காமல் விட்டுருவோம். அது மாதிரி பண்ணக்கூடாதுங்கிறது தான் சுவாமியுடைய அக்கல்கோட் ஸ்ரீ சுவாமி சமர்த்தருடைய ரொம்ப சிம்பிளான லெசன் நமக்கு. இந்த பைத்தன்கிற இடத்துலேருந்து ஒரு லேடி வராங்க, விதாபாயின்னு பேர் அந்த அம்மா பேர். அந்த அம்மா வந்து சுவாமி நமஸ்காரம் பண்ணுறா. நமஸ்காரம் பண்ணிவிட்டு ஒரு புனித நூலை சுவாமிகிட்ட கொடுக்குறார். சுவாமி உடனே அந்த புனித நூலை வாங்கி அதை ஆசீர்வாதம் பண்ணி அவள்கிட்ட திரும்ப கொடுத்து படிக்க சொல்கிறார். அந்த மாதிரி புனித நூல்கள்லாம் வாசிக்கிறதெல்லாம் அவர் என்கரேஜ் பண்ணுவார். அதே நேரத்தில் அந்த அம்மா என்ன பண்ணுறா, அங்கே சுவாமி வந்து அரண்மனையில் உட்காந்துட்டுருவார். சுவாமி வந்து இந்த மகாராஜா அரண்மனையில் போய் இருந்துட்டார்னா அந்த டயத்தில் யாரும் உள்ளெல்லாம் போக முடியாது. முக்கியமாக ஆண்களுக்கு உள்ள அனுமதி கிடையாது. பெண்கள் போகலாம், அனுமதி வாங்கிட்டு போகலாம். அந்த மாதிரி போகும்போது சில நாள் பதினஞ்சு நாள் ஒரு மாதம்லாம் கூட சுவாமி போய் அரண்மனையில் தங்கிடுவார். அவர் காட்சி கொடுக்கும்போது மேலே உப்பரிகையில் வந்து இருந்து வெளியில் நிற்கிற ஆண்கள் பக்தர்கள் யார் இருந்தாலும் அவளுக்கெல்லாம் காட்சி கொடுத்து ஆசீர்வாதம் பண்ணிவிட்டு உள்ளே போயிடுவார். அந்த மாதிரி இருக்கும்போது இந்த விதாபாய் நம்ம என்ன பண்ணுறாங்க, இந்த பாலப்பாக்கிட்டையும் சோழப்பாக்கிட்டையும் டிஸ்கஸ் பண்ணுறா. நம்ம வந்து போய் இவரை சேவிக்க போகணும், பண்டரிபுரத்துக்கு போய் நமக்கு ஏகா ஆஷாட மாதம் வந்துடுத்தோ ஏகாதசியில் போய் நம்ம பண்டரிநாதனை கும்பிட்டுட்டு வரணும், அதுக்கு சுவாமியோட அனுமதி வாங்கணும் அப்படின்லாம் சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்கும்போது உடனே சோழப்பா சொல்கிறார், கேட்டு கேட்டுன்னு வா கேட்டுன்னு வா, நம்மளும் போகலாம், நீ போய் சுவாமியை போய் பார்த்துட்டு வந்தேன்னா நானும் உங்கள் கூட வரேன், பண்டரிபுரம் போகலாம், சேவிக்கிறதுக்கு போகலாம் அப்படின்லாம் சொல்கிறார். உடனே விதாபாய் போய் நேராக அரண்மனைக்குள்ளே போய் சுவாமி நமஸ்காரம் பண்ணுறா. நமஸ்காரம் பண்ணோடனே சுவாமி ஆசீர்வாதம் பண்ணிவிட்டு, என்ன பண்டரிபுரம் போகணுமா, பண்டரிநாதனை சேவிக்கணுமா அப்படின்னு ஒரு கேலியாக கேட்கும்போது அங்கே இருக்கிறவங்கெல்லாம் கொல்லுன்னு விழுந்து சேவிக்கிறாங்க, சிரிக்கிறாங்க. சிரித்த உடனே அவளுக்கு புரிஞ்சு போய்டுறது, சுவாமி வந்து நம்மளை கிண்டல் தான் பண்ணுறார் அப்படின்னு சொல்லிட்டு. உடனே உடனே சுவாமிக்கு புத்திசாலித்தனம் பாருங்க, உடனே அவ புரிஞ்சுட்டு சுவாமிக்கிட்ட, என்னுடைய பிரத்யக்ஷ தெய்வமான பண்டரிநாதன் இங்கே இருக்கும்போது நான் ஏன் பண்டரிபுரத்துக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லி சமாளித்து சுவாமிகிட்ட நமஸ்காரம் பண்ணிவிட்டு இங்கே வர. அவ திரும்பி வந்தவுடனே இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணுறாங்க, சோழப்பா, அது முக்கியமாக அதுவும் சோழப்பாவுக்கு வந்து சில விஷயங்கள் புரியவே புரியாது. அதுவும் தங்க சுரங்கமாக சுவாமியே அவர் கூடயே வந்து இருக்கார், அவர் வீட்டிலேயே இருக்கார். அப்படி இருந்தால் கூட அவருக்கு வந்து நினச்ச இடத்துக்கு போகணும், நினச்ச தெய்வத்தை போய் கும்பிடணும் அப்படிங்கிற ஒரு அந்த இதெல்லாம் உண்டு. அதில் வந்து இந்த விதாபாய் வந்து இந்த மாதிரி சொன்ன உடனே அவங்க ரெண்டு பேருக்கும் புஸ்ஸுன்னு ஆகிப்படுறது. ஆமாம், நம்ம பண்ணினது தப்பு, இந்த மாதிரி சுவாமி வந்து அவர் தான் நமக்கு எல்லாமே, குரு தான் நமக்கு தெய்வம், குருவை மிஞ்சின தெய்வம் வேறு எதுவுமே கிடையாது, குரு பிரத்யட்சமாக நம்ம கூடயே இருக்கும்போது, நமக்கு தரிசனம் பண்ணிட்டு இருக்கும்போது நம்ம வேற எங்கேயும் போகணுங்கிற அவசியம் கிடையாது அப்படிங்கிறது அவருக்கு அப்புறமா புரியுது. அதே மாதிரி சுவாமியோட இன்னொரு பக்தர் இருக்கார், பரசுராம்னு பேர். அந்த பரசுராம் வந்து அக்கல்கோட் சுவாமியை வந்து சேவிச்சுட்டு ஒரு க்ஷேத்ராடனம் பண்ண போயிட்டு ஒரு தீர்த்த யாத்திரை போகணும் அப்படின்னு ஆசைப்படுறார். அவர் உடனே சுவாமிகிட்ட வந்து நமஸ்காரம் பண்ணிவிட்டு, சுவாமி காசிக்கு போய் தீர்த்த யாத்திரை பண்ணிட்டு வரலான்னு இருக்கேன் அப்படின்னோடனே சுவாமி உடனே சொல்கிறார், துறவிகளுடைய பாதத்தில் இல்லாத, பாத துளியில் இல்லாத தீர்த்தம் வேற எங்கேயுமே கிடையாது அப்படின்றார். இப்போ உங்களுக்கு உடனே ஞாபகம் வரணும், தாஸ்கனு மகாராஜ் ஷீரடி சாய்கிட்ட போய் அவருடைய பாதத்தில் வந்து நமஸ்காரம் பண்ணிவிட்டு நான் காசிக்கு போகிறேன், கங்கையில் ஸ்நானம் பண்ண போகிறேன் அப்படின்லாம் சொன்னோடனே உடனே பகவான் என்ன பண்ணுறார், ஏதோ என்னுடைய பாதத்தில் தான் எல்லா நதிகளும் இருக்குன்னு சொல்லிட்டு அவர் நமஸ்காரம் பண்ண சொல்லும்போது அவர் காலில் விழுந்து நமஸ்காரம் பண்ணுறார். அப்போ அவருடைய பாதத்திலேருந்து கங்கை நீர் வெளிப்படுது. அந்த கங்கை நீர் வந்து தாஸ்கனு மகாராஜ் தலையில் பட்டு தாஸ்கனு ஆசீர்வாதம் பண்ணும்போது அப்போ தான் அவர் புரிஞ்சுக்கிறார், எல்லா நதிகளும் எல்லா புண்ணிய நதிகளும் எல்லா தெய்வங்களுமே குருவுடைய பாதத்தில் தான் அடக்கம் அப்படிங்கிறத அவர் புரிஞ்சுக்கிறார். ஆனால் அப்போ கூட அவர் அந்த தீர்த்தத்தை எடுத்து பருகணுங்கிற அளவுக்கு அவருக்கு தெரியல. அது மாதிரி இதே விஷயத்தை அக்கல்கோட் சுவாமி சமர்த்தரும் வேற ஒரு டிவோட்டிக்கு வேற ஒரு விதமாக சொல்லி கொடுத்து இது மாதிரி போகணுங்கிற அவசியம் இல்லை, எல்லாமே குருவுடைய பாதத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லி நான் உன்னை ஆசீர்வாதம் பண்ணுறேன்னு சொல்லி அவருக்கு சொல்லி கொடுக்குறார். இது மாதிரி பல விஷயங்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா, அதே மாதிரி சோழப்ப மகாராஜ் நான் சொன்னேன் இல்லையா, அவர் ஒரு தினம் என்ன பண்ணுறார், நான் என்னுடைய குலதெய்வத்தை கும்பிட போகணும், நான் வந்து அவருடைய குலதெய்வம் வந்து பவானி, அந்த பவானியை சேவிக்க போகணும்னு சொன்னோடனே அவர் உடனே போய் பாலப்பாட்ட சொல்கிறார், பாலப்பாவா நம்மளும் போகலாம், நம்ம ரெண்டு பேருமே சேர்ந்து போகலாம், துல்ஜாப்பூர் பக்கத்தில் தானே இருக்குது, அக்கல்கோட் பக்கத்தில் தானே இருக்குது, நம்ம போய் துல்ஜாப்பூர் பவானியை போய் நமஸ்காரம் பண்ணிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லும்போது பாலப்பா ரொம்ப உறுதியாக இருக்கார். அவர் என்ன சொல்கிறார், என்னுடைய சுவாமி எனக்கு அனுமதி கொடுத்தாதான் நான் வருவேன், இல்லைன்னா நான் வரமாட்டேன் அப்படின்றார். இவர் உடனே சோழப்பா வந்து பாலப்பாவை விட்டுட்டு அவர் பாட்டுக்கு நேராக துல்ஜாபூர் சேவிக்கிறதுக்கு போகிறார். ஆனால் அதுக்கு முன்னால் போய் சுவாமியை பார்க்கும்போது ரெண்டு பேருமா சேர்ந்து அவர் கேட்கும்போது சுவாமி சொல்கிறார், நான் ரெண்டு பேரும் மலை மேலே ஏறி குப்பையை கலர போகிறீங்களா அப்படின்னு கேட்குறார். அப்போ உடனே டக்குன்னு பாலப்பாக்கு கிளியராக புரியுறது, சுவாமி ரொம்ப கிளியராக சொல்லியிருக்கார், இது மாதிரி வேறு இடங்களுக்கு போகணுங்கிற அவசியமே கிடையாது, எல்லாமே இங்கே இருக்குது அப்படிங்கிற சொல்லியிருக்காருன்னு சொல்லிட்டு பாலப்பா பேசாமல் ஒதுங்கிட்டுறார். ஆனால் சோழப்பா மட்டும் விடாமல் நேராக அங்கே போய் துல்ஜாப்பூர் போய் தரிசனம் பண்ணிட்டு வர்றார். இதே மாதிரி சுவாமியுடைய விஷயங்களை அவர் கூட இருந்தால் கூட, சோழப்பா வீட்டிலேயே வந்து சுவாமி தங்கியிருந்தப்ப கூட சுவாமியை பற்றி அவருக்கு நல்ல சுவாமி மேலே மரியாதை உண்டு, சுவாமி மேலே பக்தி உண்டு, எல்லாம் உண்டு. ஆனால் குரு ஒன்றே நம் தெய்வம், குருவே எல்லாம், எல்லாமே குரு அப்படிங்கிற அந்த ஒரு ஞானம் மட்டும் அவருக்கு இல்லாததுனால அவர் அந்த விஷயத்தை இழந்துடுறார். இதே பாலப்பா மகாராஜ் வந்து சுவாமி சமர்த்தர் மேலே அப்படி ஒரு அபிமானம் வச்சு அவரை பரமாத்மாவாக அவரை நம்பி இவருக்கு மிஞ்சி நமக்கு எதுவுமே நம்ம வாழ்க்கையில் கிடையாது அப்படின்னு சொல்லி அவருக்கு ஒரு சரணாகதி பண்ணிட்டு அவர் கூடவே இருக்கார். அதனால் பாலப்பா வந்து எவ்வளவோ அனுகிரகங்களை பெற்றுக்கொண்டிருக்கிறார். இது நம்ம எல்லாருக்குமே ஒரு பெரிய பாடம். இந்த கலியுகத்தில் இன்றைய நாளில் நம்ம பார்க்குறோம், ஒவ்வொரு கோவில்லையும் ஒவ்வொரு சுவாமிகிட்டையும் கூட்டமாக வழியிறது அப்படின்னா அவ்வளோ பேர் சுவாமி மேலே உண்மையான பக்தி செலுத்துகிறவங்களா அப்படின்னு கேட்டால் நமக்கே தெரியும் இல்லைங்கிறது தான் ஒரு ஆன்சராக இருக்க முடியும். நம்ம எல்லாருமே ஏதோ ஒரு தேவைக்காக ஒவ்வொரு தெய்வத்துக்கிட்ட போகிறோம். நம்மளுடைய கர்மாவில் நமக்கு அது நடக்கணும்னு இருந்தால் தான் நடக்கும். இல்லைன்னா நம்ம எத்தனை தெய்வத்தை போய் முட்டினாலும் அந்த வேலைகள் நடக்காது. நம்ம போகிறது ஏதோ எதிர்பார்த்து தான் போகிறோம், நடக்கலைன்னொன்னா அந்த தெய்வத்தை அப்படியே விட்டுட்டு அடுத்தாப்பில் வேறு என்ன தெய்வம் இருக்குது அப்படின்னு போய்டுறோம். இந்த சினிமா கோட்டையில் டிக்கெட் கிடைக்கலன்னா அடுத்த சினிமாவுக்கு போகிற மாதிரி தெய்வத்தை நம்ம அப்படி வந்து இது பண்ணக்கூடாது. ஏன்னு கேட்டால் தெய்வங்கிறது ஒரு சக்தி, அந்த பரபிரம்மங்கிறது வந்து நமக்குள்ளேயே இருக்கக்கூடிய தெய்வம். அது அந்த தெய்வத்தை நம்ம போற்றணும்னா நம்ம பிரத்யக்ஷமாக நமக்கு வழி காமிக்கக்கூடிய குருவுடைய பாதத்தை பரிபூர்ண நம்பி அவருடைய பாதத்தில் சரணாகதி பண்ணிட்டு அவர் சொல்லக்கூடிய விஷயங்களை நம்ம உண்மையாக கேட்டு அதுபடி நடக்கணும். ஏன்னா அந்த உண்மைக்கு தான் அந்த ஸ்ரத்தா சபுரின்னு சொல்கிறா இல்லையா, அந்த உண்மையான நம்பிக்கை, அந்த பொறுமை, இது ரெண்டு தான் நமக்கு பலன்களை கொடுக்கும். இதை மிஞ்சி நம்ம என்ன பூஜைகள், புனஸ்காரங்கள், யாகங்கள் எது பண்ணினாலும் ஒன்றும் வேலைக்கு ஆகாது அப்படிங்கிறத சுவாமி ரொம்ப எளிமையாக நமக்கு சொல்லி கொடுத்துருக்காரு. அதனால் இந்த குருதத்த பரம்பரையில் இருக்கக்கூடிய தத்த பந்துக்கள் அனைவருமே நம்ம குருவை ரொம்ப கிளியராக புரிஞ்சுண்டு அவர்கிட்ட சரணாகதி பண்ணிட்டு நம்மளுடைய பிரச்சனைகள் எல்லாத்தையும் அவர் தீர்த்து வைப்பார் அப்படிங்கிற முழு நம்பிக்கையோட பொறுமையோடு இருக்கும்போது எட்டாக்கனியும் ஈஸியாக நமக்கு கையில் கிடைக்கும். ஸோ நம்ம அக்கல்கோட் ஸ்ரீ சுவாமி சமர்த்த மகாராஜுடைய லீலாமிர்தத்தை அடுத்த தொடரிலும் பார்ப்போம். ஜெய ஜெய ஸ்ரீ சுவாமி சமர்த்தா, ஜெய ஜெய ஸ்ரீ சுவாமி சமர்த்தா, ஜெய ஜெய ஸ்ரீ சுவாமி சமர்த்தா.
விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram Tv. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து Gopuram Tv நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, Gopuram Tv ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து Gopuram Tv நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். Gopuram T V dot com. பக்தி பக்திமயம்.